Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கி காலிஃப்ளவர் போண்டா. இந்த காலிஃப்ளவர் போண்டாவை எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க,
முதல்ல வெந்நியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் கொஞ்சமாக உப்பு கலந்து காலிஃப்ளவரை இதில் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம பொடி பொடி பீஸாக அதை கட் பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். காலிஃப்ளவரை நல்லா சுத்தம் பண்ணி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப் அளவு சேர்த்துருக்குறேன், சேர்த்துக்கலாம். இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இஞ்சியும் பச்சை மிளகாய், ஒரு மிளகாவும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம் இதில். அதோட பார்த்திங்கன்னா அரை கப்பு கடலை மாவு இதை இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி இலை, இதையும் க்ளீன் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி மாவு, இந்த ஒரு கப்புக்கு இட்லி மாவு எடுத்துருக்கிறேன், இதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது போக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இதையும் இதோட சேர்த்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா வத்தல் பொடி, நம்ம காரத்துக்கு கொஞ்சமாக வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். இதே போல் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இனி இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுதான் போண்டா பக்குவம். இது நமக்கு உருட்டி போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இனி அடுப்பில் எண்ணெயை சூடாக்கிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இனி இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக தண்ணியில் கையை முக்கிட்டு போட்டால் சின்ன சின்னதாட்டு உருட்டி எண்ணெயில் போட்டுடலாம். இப்படி ஒவ்வொரு உருண்டையாக அதில் போட்டு எடுத்துக்கலாம். தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். வேகட்டும். இது இப்போ வந்து மறுபக்கமாக நமக்கு திருப்பி போட்டுக்கலாம். வேகட்டும். தீயை மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது தான் அந்த உள்ளே இருக்க காலிஃப்ளவர் அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வரும். இல்லைன்னா கரிஞ்சிரும். பபுள்ஸ் எல்லாமே குறைஞ்சிட்டுனாலே வெந்துட்டுன்னு அர்த்தம் தான். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். அருமையான காலிஃப்ளவர் போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம குழந்தைகள் வீட்டுக்கு ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்து வைக்கும்போது பிள்ளைங்கள் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. நமக்கும் இது ஹெல்த்தியாக இருக்கும், நம்ம பிள்ளைங்களுக்குன்னு தெரியும். ஸோ இதை மாதிரி நீங்களும் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.